வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு ரிஷபம் ராசி நண்பர்களுக்கான ஆவணி மாத பலனை இன்றைய பதிவில் சிறப்பு பதிவாக பார்க்க போகிறோங்க. நண்பர்களே, முதல்ல ஆவணி மாதத்திற்கான கிரகநிலை என்னென்னு பார்த்துட்டு, முதல்ல பொது பலன் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு, பின்னாடி இந்த ஆவணி மாதத்தில் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் என்ன, பரிகாரம் என்னன்னு சொல்லிட்டு தெளிவாக சுருக்கமாக பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா ஒரு பெரிய ஆதரவுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. இந்த ஆவணி மாதம் ரிஷபராசிக்கான கிரகநிலைன்னு பார்த்தா மாத தொடக்கத்திலேயே ராசிநாதனான சுக்கிர பகவான் சுகாதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவானோட இணைந்து சுகஸ்தானத்தில் இருக்கிறாருங்க. ஸோ இந்த மாதம் பார்த்தீங்கன்னா சந்தோஷம் நிறையாவே இருக்குது. இந்த மாதம் முழுசுமே இத்தனை நாளாக தாங்க முடியாமல் இருந்த கடன் சுமைகள் குறையிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. வீடு கட்டுறதுக்கு, இடம் நிலம் வாங்குறது, வீடு வாங்குறது, பழைய வீடு வாங்குறது பற்றியெல்லாம் நிறையா சிந்திப்பீங்க. ஃப்யூச்சர் பற்றி நீங்கள் எடுக்கக்கூடிய அத்தனை முயற்சிகளும் பெரிய வெற்றிகள் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த ஆவணி மாதம் இருக்கும். அதே போல் அரசியல்வாதி நண்பர்களுக்கு, பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு நிறைய பொது பொறுப்புகள் வந்து சேரக்கூடிய மாதமாகவும் இருக்குங்க. இந்த ஆவணி மாதத்தில் ரிஷபராசி நண்பர்களுக்கு குரு மங்கள யோகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அற்புதமான யோகம் வந்து ஆக்டிவ் ஆகுது. இந்த யோகத்தினால் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நிறையா நடக்கிறதுக்கு அற்புதமான வாய்ப்பை வந்து இறைவன் கொடுக்குறாருங்க. கும்பராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் இந்த மாதம் முழுசுமே சனி வக்கர பெயர்ச்சியில் இருக்கிறனால சிம்மத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் அவரை வந்து பார்க்குறாருங்க. தொழில் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கர நிலையில் இருக்கிறனால தொழில் வளர்ச்சியில் கொஞ்சம் அப்படியே ஒரு ஸ்லோவாக இருக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு வேலை செய்கிற நண்பர்கள் அல்லது நீங்கள் கூட வேலை செஞ்சுட்டு இருக்கிற நண்பர்கள் வந்து உங்களுக்கு சப்போர்ட் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் கொடுப்பாங்க. கொடுக்கல் வாங்கலில் கொஞ்சம் பிரச்சனை இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதில் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. பகை கிரகங்கள்னு சொல்லக்கூடிய அந்த கிரகனுடைய பார்வையினால் சுகஸ்தானம் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரென்த் இல்லாமல் இருக்குது. ஸோ உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய திறமைக்கான அங்கீகாரம் கிடைக்காது. பணிச்சுமையானால் அதிகரிக்குங்க. நிறைய ஓவர்லோடு இருக்கும், மன அழுத்தம் அதிகமாக இருக்கும். கூட வேலை செய்கிறவங்க மட்டும் இல்லாத உங்களுடைய ஹையர் ஆஃபீஸர்ஸ்னுடைய கெடுபிடி வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால் என்ன ஆகுனா கொஞ்சம் மன அழுத்தம், டென்ஷன் இதெல்லாமே இருக்குங்க. அந்த டென்ஷன் என்னாகும், வீட்டில் கொண்டு வந்து காட்டுற மாதிரி இருக்கும். வீட்டில் கொஞ்சம் முன்ன பின்ன பிரச்சனைகள் வர மாதிரி இருக்குங்க. எதிர்பார்த்த சலுகைகள் உங்களுக்கு கிடைக்காது, உங்களுக்கு தரமாட்டாங்க. உங்களை விட கம்மியாக வேலை செஞ்சவங்களுக்கு அந்த இன்க்ரிமெண்ட் போகிறது, பதவி உயர்வு போகிறது, இதுக்கெல்லாம் வர காரணமாக இருக்கும். வேலையிலிருந்து நீங்கள் விலகி வேறு ஒரு வேலைக்கு போயிடலாமா, இல்லை வேறு ஒரு இடத்துக்கு போயிடலாமா, பிஸ்னஸ் சேஞ்ச் பண்ணிக்கலாமா, இந்த மாதிரியான எண்ணங்களை வந்து இந்த ஆவணி மாதம் கொஞ்சம் ஆரம்பத்தில் கொடுக்குங்க. ஆவணி பத்தாம் தேதி கன்னி ராசிக்கு போகக்கூடிய சுக்கிர பகவான் அங்கே போய் நீச்சமாகிறாரு. உங்கள் ராசிநாதன் நீச்சம் பெறதுனால இந்த காலத்தில் தேவையில்லாத ஒரு ஆரோக்கிய தொல்லை வந்து அதிகரிக்கும். ஆரோக்கிய தொல்லைனா இந்த மன அழுத்தம், தூக்கமின்மை, சின்ன சின்ன டென்ஷன், தேவையில்லாத பிரச்சனைகள் வந்து வந்து தலையில் ஏறிக்கு வந்துட்டு நம்மளை டென்ஷன் பண்ணுறது, இதெல்லாமே இருக்குங்க. திட்டமிட்டு நாம் செய்ய முடியாது. எதெல்லாம் நாம் பிளான் பண்ணுறோமோ அது எல்லாமே வந்து நம்மளுக்கு கை கொடுக்காத மாதிரி இருக்கும். ஏன்னா மாற்றங்கள்னு பார்த்தீங்கன்னா திடீர் திடீர்னு மாற்றம். நம்ம ஏபின்னு பிளான் போட்டு வச்சுருந்தோம்னா அந்த பிளான் வந்து ஏபிசிடின்னு ஜட்டு வரைக்கும் போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது.
அதனால் என்ன ஆகுன்னா மன அழுத்தம், மன வருத்தம் இதெல்லாமே இருக்குங்க. இந்த மன வருத்தம், மன அழுத்தத்தால் என்ன ஆகுன்னா சின்ன சின்ன ஆஸ்பத்திரி செலவு, உங்களுடைய கையில் வந்து காசு இல்லாமல் போகிறது, இந்த பற்றாக்குறை அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலை உருவாகும். சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கடன் வாங்கக்கூடிய சுச்சுவேஷன் கூட ஏற்படலாம். ஆறாம் அதிபதியாக சுக்கிரன் இருக்கிறனால ஒரு கடன் அடைக்கிறதுக்கு வேற ஒரு கடன் வந்து வாங்குற மாதிரி இருக்கும். அடிக்கடி ஏதாவது ஒரு இது உடம்புல தொந்தரவுங்கிறது இந்த மாதத்தில் கொஞ்சம் எதிர்பார்க்குற மாதிரி தான் இருக்குங்க. ஏன்னா ஒரு இனம் புரியாத ஒரு கவலை அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். எப்பவுமே ஒரு டென்ஷன், ஏதோ ஒரு மன அழுத்தம், எதை பற்றி யோசிக்கிறோம், எதை பற்றி டென்ஷன் ஆகிறோம் அப்படின்னு தெரியாது. வேலையில் நல்ல வாய்ப்பு வந்தாலுமே உபயோகப்படுத்திக்க முடியாத அளவுக்கு அந்த டென்ஷன் இருக்கும். கூட வேலை செய்கிறவங்கள்ட்ட நீங்கள் வீட்டில் நடக்கிற சுப நிகழ்ச்சி பற்றியோ இல்லை உங்கள் கையில் இருக்கிற காசு சொத்து பத்தை பற்றியோ நீங்கள் என்ன எதிர்காலத்தில் பிளான் பண்ணுறீங்க அப்படிங்கிறதையோ கன்சல்ட் பண்ணாதீங்க. ஏன்னா அவங்களாலையும் வந்து சில தொந்தரவு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆவணி பத்தாம் தேதி மிதுன ராசிக்கு செவ்வாய் பகவான் வராரு. விரையாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் தனஸ்தானத்திற்கு வரக்கூடிய இந்த நேரம் விரயத்திற்கேற்ற வரவு அப்படிங்கிறது இந்த பத்தாம் தேதிக்கு மேலே நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த பத்தாம் தேதி வரைக்கும் இந்த கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது அப்படின்னால கொஞ்சம் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை இருந்தாலுமே எதுவுமே பத்தாம் தேதிக்கு மேலே பார்த்துக்கலாம், பார்த்துட்டு அப்புறமா கடன் வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்துக்கு நீங்கள் வந்துடுங்க. எடுத்ததுமே கடன் வாங்காதீங்க. ஏன்னா அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் நல்லா இருக்குது. ஒரு பத்து நாள் தான் அந்த ஸ்ட்ரகிளிங் அப்படிங்கிறது. அது மாறிச்சு அப்படின்னா கொஞ்சம் பெட்டராக இருக்கும். எந்த காரியத்தையுமே பணம் கைக்கு வந்ததுக்கப்புறம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அந்த டென்ஷனாக தேவையில்லை. ஸோ தொட்ட காரியங்கிறது நல்லபடியாக இருக்கும். ஏன்னா பத்தாம் தேதிக்கு மேலே உங்கள் தேவைக்கான பணம் வந்து கைக்கு வந்துடும். ஏழுக்கு அதிபதியாக செவ்வாய் பகவான் வர்றதுனால உங்கள் வாழ்க்கை துணைக்கு ஒரு அற்புதமான வேலை கிடைக்கும். அவங்க படித்த படிப்புக்கு அவங்க எதிர்பார்த்த வேலைங்கிறது கண்டிப்பாக கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ஏதாவது ஒரு வகையில் சின்ன சின்ன வருமானங்கிறது வந்துட்டு இருக்கும். ஒரு சின்னதாக ஏதாவது ஃப்யூச்சரில் ஏதாச்சும் ஏதாச்சும் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க, சின்னதாக ஏதாவது ஒரு வருமானம், நீங்கள் ஒரு சின்னதாக வீட்டில் தோட்டம் போட்டுக்கிறீங்க, இல்லை வேறு ஏதாவது சின்ன சின்னதாக பிஸ்னஸ் பண்ணிட்டுக்கிறீங்கன்னா அதன் மூலமாக ஒரு வருமானம் இந்த மாதம் ஒரு பத்தாம் தேதிக்கு மேலே வருங்க. நீங்கள் வெளிநாட்டில் போய் படிக்கணும், வெளிநாட்டு வேலைக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இந்த காலகட்டம் ட்ரை பண்ணிங்கன்னா கிடைக்கும். வேலையில் இடமாற்றம், உங்கள் சொந்த ஊருக்கோ அல்லது வந்து சம்பள உயர்வோட ஒரு இடமாற்றமோ கண்டிப்பாக கிடைக்குங்க. ஆனால் நீங்கள் அதை ஏற்றுக்குவீங்களா அப்படின்னா, ஏன்னா இப்போ இருக்கிற மனநிலையில் அது எந்த மாதிரி முடிவெடுக்கிறது நீங்கள் கன்ஃபியூஸில் இருப்பீங்க. அதனால் மேக்ஸிமம் ஏற்றுக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் அதை ஏற்றுக்கிட்டீங்க அப்படின்னா ஃப்யூச்சர் நல்லா இருக்குங்க. ஆவணி பதினஞ்சாம் தேதி சிம்ம ராசிக்கு புதன் பகவான் வராரு. உங்கள் ராசிக்கு ரெண்டு அஞ்சு இந்த ரெண்டு இடத்துக்கு அதிபதியாக யார் வரக்கிறாங்கன்னா புதன் பகவான் தான். அவர் வந்து சுகஸ்தானத்துக்கு வரும்போது நீங்கள் இந்த பத்தாம் தேதி வரைக்கும் நீங்கள் பட்ட கஷ்டம் எல்லாமே மறந்து போயிடும். அந்தளவுக்கு லாபம், வருமானம், சந்தோஷம், நீங்கள் எதிர்பார்த்து நடக்கிறது, பிள்ளைகளால் மகிழ்ச்சி, குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி, குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுன்னு எல்லாமே சூப்பராக வருங்க அந்த சுகஸ்தானம் அப்படிங்கிறது. அதோட திருமணமாகாத சகோதர சகோதரிகளுக்கு திருமணத்திற்கான வாய்ப்பு கிடைக்கிறது. இது எல்லாமே இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக நடக்குங்க. வீட்டில் இந்த குழந்தை பிறக்கிறது, மங்கள நிகழ்ச்சிகள்னு சொல்லக்கூடிய சுப நிகழ்ச்சிகள் ஏராளமாக நடக்கும். அதுக்கான பிளானிங் நிறையாவே இருக்கும். திருமணம் சார்ந்தோ அல்லது படிப்பு சம்பந்தமாக நீங்கள் எடுத்த முயற்சி வந்து சூப்பராக வெற்றி பெறும். அதே போல் பெற்றோர்கள் வழியில் நிறையா ஆதரவு இந்த மாதத்தில் கிடைக்கும். இது வரைக்கும் நீங்கள் ஒரு வாடகை வீட்டில் தான் இருக்கிறீங்க அல்லது வாடகை நிலத்தில் தான் வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க அப்படின்னா புது இடத்துக்கு மாறுறதுக்கான ஒரு வாய்ப்பு அல்லது அதுக்கான முயற்சி இந்த மாதத்தில் கண்டிப்பாக கிடைக்குங்க. ஏன்னா இந்த மாதத்தில் பார்த்திங்கன்னா புத ஆதித்ய யோகம் அப்படிங்கிற ஒரு நிலை வந்து இந்த ரெண்டு அஞ்சுக்கு வரக்கூடிய புதன் பகவானால் உருவாகுது. இது என்ன ஆகுனா ஒரு பொருளாதார வளர்ச்சி, தொழில் வளர்ச்சி, இது எல்லாமே அற்புதமாக கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் அரசியல்வாதி நண்பர்கள், சமூக சேவையில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு எதிர்காலம் சூப்பராக இருக்கும். இந்த கடந்த காலங்களில் இருந்த அந்த பயம், ஃப்யூச்சரில் என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிற ஒரு பயம் இருந்துச்சு இல்லையா, அந்த பயம் வந்து இல்லாமல் போயிடும். வியாபாரம் செய்கிறவங்களுக்கு, சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு நிறையா இடத்துலேருந்து உதவிகள் கிடைக்கும் நண்பர்கள், உறவினர்கள்கிட்ட. அதே போல் இந்த பேங்க் லோனுக்காகலாம் ஏதாவது எதிர்பார்த்துருந்தீங்கன்னா அந்த லோன் அப்ளை பண்ணதுலேருந்து உங்களுக்கு லோன் கிடைக்கிறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. சில பேர்த்துக்கு ஒரு தாமதம் இருந்தாலுமே கொஞ்சம் லேட்டாக நடக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கடந்த காலங்களில் மேலதிகாரிகள் எப்படியெல்லாம் உங்களை வாட்டி வதைச்சாங்களோ அப்படி இல்லாமல் ஆதரவு கொடுப்பாங்க. சினிமா துறையில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு வருமானம் நல்லா இருக்கும். புது அக்ரிமெண்ட்டு, புது ரோல் சூப்பராக கிடைக்கும். படிச்சுட்டு இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு நீங்கள் படிக்கிற படிப்பில் ஒரு அற்புதமான முன்னேற்றம், போட்டித் தேர்வில் வெற்றி, நீங்கள் அந்த போட்டித் தேர்வில் ஜெயிச்சிங்க அப்படின்னா அதில் நல்ல வேலை, இது எல்லாமே நீங்கள் அற்புதமாக எதிர்பார்க்கலாம். இந்த மாதம் பெண்களுக்கு சுப செலவுகள் வந்து அதிகரிக்கும். கல்யாண செலவு, வீட்டுக்கு வந்து சாமான் செட்டு வாங்கி போடுறது, இது எல்லாமே நிறைய இருக்கும். பிள்ளைகளால் பெருமை சேரக்கூடிய மாதமாக இந்த ஆவணி மாதம் ரிஷபராசி நண்பர்களுக்கு அற்புதமாக இருக்குங்க. முதல் பத்து நாள் கொஞ்சம் அப்படியே கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி இருக்குங்க. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அற்புதமான மாதமாகவே இந்த ஆவணி மாதம் இருக்கிறனால ரிஷபராசி நண்பர்கள் அருமையாக யூஸ் பண்ணிக்கங்க. இந்த ஆவணி மாதத்தை அந்த முதல் பத்து நாள் அதையுமே சரி பண்ணிக்கிறதுக்கு ஏதாவது வழிபாடு பரிகாரம் ஏதாவது இருக்கா அப்படின்னு சொன்னால், ஒவ்வொரு வியாழக்கிழமை தோறும் நீங்கள் வந்து குரு தட்சிணாமூர்த்தி பகவானை நீங்கள் ஒரு கொண்டக்கடலை மாலை கட்டி போட்டு நெய் தீபம் போட்டு அர்ச்சனை செய்து நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வரும்போது குரு பகவானால் நிறைய நன்மைகள் கிடைக்கும். குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லுவோம். ஸோ அதனால் குரு பகவானுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்குங்கனால இந்த வழிபாட்டை நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. பரிகாரம்னு பார்த்தா அதே வியாழக்கிழமை அன்னைக்கு ஆதரவற்றோருக்கும் உடல் ஊனமுற்றோருக்கும் உணவு தானம், உடை தானம், அவங்களுக்கான மருத்துவ செலவுகள் பண்ணிட்டு வாங்க. முக்கியமாக உணவு தானம் கொடுங்க. ஏன்னா உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர்னு சொல்லுவாங்க. ஏன்னா உண்டினா உணவு. ஒரு வேளை உணவு மட்டும் நாம் யாருக்கும் வந்து அன்னதானமாக பண்ணுறதில்ல, அந்த நாளுக்கான உயிரியவே நாம் கொடுக்குறோம். அப்படிங்கிறனால மறக்காமல் உங்களால் என்ன முடியுமோ நீங்கள் அன்னதானம் செஞ்சுட்டு வாங்க. நண்பர்களே, இது ஆவணி மாதத்திற்கான ஒரு பொது பலன் தான் ரிஷபராசிக்கு. நீங்கள் திருமணம் சார்ந்தோ அல்லது சுப நிகழ்ச்சிகள் சார்ந்தோ நீங்கள் எதாவது முடிவெடுக்கணும் அப்படின்னா உங்களோட ஜாதகம், குடும்பத்தாரோட ஜாதகத்தை நீங்கள் செக் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த சுபகாரியத்தை நீங்கள் செய்யலாம், தப்பு கிடையாதுங்க. இந்த பதிவு நிச்சயமாக ஒரு பயனுள்ளதாகவும் வழிகாட்டுதலாகவும் ரிஷபராசி நண்பர்களுக்கு இருக்கணும்னு நான் நிச்சயமாக நான் நம்புகிறேன். பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கங்க. உங்கள் கருத்துக்களை கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்க அப்படின்னா அவசியம் சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கான் ஆன் பண்ணி ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. இதுபோல் ஒரு அற்புதமான பதிவில் ரிஷபராசி நண்பர்களை நான் மறுபடியும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.